வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரு. இப்போ நிறைய பேர் அது குறித்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, அண்ணாமலை வெற்றி குறித்து நிறைய சர்வேக்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பதிவுகளை வந்து போடுறாங்க. கருத்து கணிப்பு, சர்வே இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் ஆகும், சில நாட்கள் வந்து போகணும். இந்த கேம்பெயின் இதெல்லாம் வச்சு கருத்து கணிப்பு நிறைய பேர் எடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவை பாராளுமன்ற தொகுதியில் முக்கியமாக திமுக சார்பாக யார் போட்டியிடுறது? கணபதி ராஜகுமார் அப்படிங்கிற நபர் போட்டியிடுறாரு. போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் அந்த கோவையில் கம்யூனிஸ்ட் வந்து போட்டிட்டாங்க. இந்த வாட்டி திமுக வந்து களமிறங்குறாங்க. திமுக சார்பாக கணபதி ராஜகுமார் அப்படிங்கிற நபர் போட்டிடுறாரு. யார் இந்த கணபதி ராஜகுமார் அப்படின்னா, செந்தில் பாலாஜி இருக்காரு பார்த்தீங்களா? செந்தில் பாலாஜி அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்து அமைச்சராக ஆனாரு. செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆன பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிமுகல இருந்து விலகி திமுகல ஒரு நபர் வந்து சேர்றாரு. அந்த நபர் தான் கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற நபர். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிமுகல இருந்து விலகி திமுகல வந்து சேர்றாரு. செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஒரு ஆதரவாளர். இப்ப பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில வந்து இருக்காரு பார்த்தீங்களா? அவர் சிறைக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் கணபதி ராஜ்குமார் அவர்கள் ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு, எல்லா கட்சி நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டாரு. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போன பிறகு அந்த அளவுக்கு கட்சி நிகழ்ச்சிகள்ல அவ்வளவா இவர் வந்து கலந்துக்கல. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களே சிறையில் இருக்காரா, அதனால ரொம்ப அமைதியா இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சீட்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் மகேந்திரன் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீர் ட்விஸ்டா கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற நபருக்கு சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து அதிமுக அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து போட்டியிடுறாரு. நேற்று அண்ணாமலை வந்து கோவையில் போட்டியிட போறாரு அப்படிங்கிற செய்தி வந்தோன்னே, அந்த லிஸ்ட் வந்தோன்னே அண்ணாமலை அப்படிங்கிற பேரை வந்து ரவுண்ட் பண்ணி ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கை ராமச்சந்திரன் வந்து போட்டிருக்காரு. இதுல இருந்தே தெரியலையா, சிங்கை ராமச்சந்திரன் ஐடி விங்கை சேர்ந்தவர், அதிமுகவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர் தான் சிங்கை ராமச்சந்திரன். அவருக்கு வந்து போட்டியிடுவதற்கு அதிமுக வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக கோவை மாவட்ட அதிமுகவினர் மத்தியில் இவர் பெரிய ஒரு ஃபேமஸ் வந்து கிடையாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஐடி விங்கில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பரிச்சயமாக பொதுமக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு ஃபேஸ் வந்து இல்லை. சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் என்ன மாதிரி வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மூணாவது, இவருக்கு அறிமுகம் தேவையில்லை, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். ஓகே, இவர் மீது நல்ல ஒரு பாசிட்டிவான நோட்ஸ் பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. ஒன்று, படித்தவர், IPS பதவியில் இருந்தவர், பெரிய ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாலிடிக்ஸ்குள்ளே வந்தவர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவர் கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ்ஸு, கிளாரிட்டியாக பேசுகிறாருப்பா அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது. கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் படித்தவர், கொங்கு பெல்ட்டை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் நான் போன வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, கோவை மக்களுடைய அந்த சமூக ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது பெரும்பான்மையான சமூகம் வந்து அண்ணாமலையுடைய சமூகமாக இருக்காங்க கோயம்புத்தூர் ரீஜியனில். இதெல்லாம் சமூக ரீதியாகவும் அண்ணாமலைக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் வந்து இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே சோசியல் மீடியா ஃபுல்லாக நிறையா பேர், குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து நாங்கள் அண்ணாமலைக்காக வந்து கோயம்புத்தூரில் போய் அரசியல் வேலை வந்து பார்க்க போகிறோம், கேம்பெயின் எங்களால் முடிஞ்ச சில எஃபர்ட்டை வந்து நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. மினிமம் சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நாட்கள் வந்து நாங்கள் லீவ் போடுறோம், இருபது நாட்கள் வந்து லீவ் போடுறோம், இல்லை ஒரே ஒரு நாள் தான் என்னால் லீவ் போட முடியும், அந்த ஒரு நாள் நான் அண்ணாமலைக்காக ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பல இளைஞர்கள் வந்து பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்போ கூட யாருக்கெல்லாம் அண்ணாமலைக்காக கோயம்புத்தூரில் பிரச்சாரம் மேற்கொள்ள வந்து ஆசை இருக்குது, வீடு வீடாக போய் கேம்பெயின் பண்ணுறதுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் அந்த கூகுள் ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீட்டு மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு ஆசை இருக்கோ ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சில லிங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. நாளைக்கு இல்லை இன்னைக்கு ஈவினிங் வந்து அந்த லிங்க்ஸ் எல்லாம் நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அந்த லிங்க்கில் வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய முகவரி, என்னைக்கு வந்து நீங்கள் அண்ணாமலைக்காக கோயம்புத்தூரில் பிரச்சாரம் செய்ய விருப்பப்படுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்றதை நீங்கள் வந்து அங்கே போய் ரிஜிஸ்டர் வந்து பண்ணலாம். நான் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே அந்த தகவல்கள் எல்லாத்தையும் முழுமையாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்போ இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ், நடக்கக்கூடிய மக்களவைத் தேர்தலில் modi தான் மூன்றாவது முறையாக பிரதமர் அப்படிங்கிறது கன்ஃபார்மு. சாதாரண ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா modi தாங்க வருவார் அப்படிங்கிறதுல கிளாரிட்டியாக இருக்காங்க. அப்போ மோடியுடைய கட்சியை சேர்ந்தவர் அண்ணாமலை. இப்போ திமுக இருக்காங்கன்னா திமுகவுக்கு பெரிய டி டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இண்டி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதே தெரியலை. இண்டி கூட்டணி ஜெயிக்குமா அப்படிங்கிறதே பெரிய ஒரு டவுட்டு. போன வாட்டி இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக எம்பிக்களுக்கு ஓட்டு போட்டோம், அதனால என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சலிப்பு பொதுமக்கள் மத்தியில் இருக்குது. குறிப்பாக கோயம்புத்தூர் ரீஜியனில் நிறையாவே இருக்குது. அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோவை ரீஜியன், கொங்கு ரீஜியன் அதிமுகவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் அப்படின்னாலும் கூட அது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு அது படிப்படியாக வந்து மாறிக்கு இருக்கு. இப்போ கோயம்புத்தூரில் அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு அதிமுகவுக்கு இருக்கிற மாதிரி வந்து தெரியலை. அப்போ இந்த பக்கத்து திமுகவாவது ஒரு இண்டி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிமுகவுக்கு அதுவும் இல்லை. அதிமுக சார்பாக பிரதமர் வேட்பாளர் யார் சொல்லவே முடியாது. அப்போ இது அதிமுகவுக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ், modi மூன்றாவது முறையாக பிரதமர், எங்களுடைய பார்ட்டி தான் மத்தியில் வந்து ஆட்சிக்கு வரப்போகுது, நான் வந்து என்னை வந்து அண்ணாமலையை எம்பியாக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் சார்பாக நிறையா ஸ்கீம்ஸை வந்து கோயம்புத்தூரில் வந்து கொண்டு வருவார். இப்போவே சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் நிறையா மினிஸ்டர்ஸுடைய கான்டாக்ட் அண்ணாமலைக்கு இருக்குது. இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறையா தொழிலாளர்களை டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் மத்திய அமைச்சர்களை சந்திக்க வச்சு சில கோரிக்கைகள்லாம் நிறைவேற்ற வைக்கிறாரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பர்சன் அண்ணாமலையாக இருக்கிறதுனால இந்த பாயிண்ட்டை பொதுமக்கள் மத்தியில் ஈஸியாக பாஜக தொண்டர்கள்னால கொண்டு போய் வந்து சேர்க்க முடியும். இந்த அட்வான்டேஜ் அண்ணாமலைக்கு பெரிய ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. ரெண்டு, ஒன்று என்ன, இளைஞர்கள் வாலண்டியர்ஸாக நிறைய பேர் வந்து அண்ணாமலைக்காக கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆகி இருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மூன்றாவது முறையாக மோடியுடைய ஆட்சி, இது அண்ணாமலைக்கு டைரக்டாக பெரிய ஒரு பெனிஃபிட்டை கொடுக்க போகுது. ஸோ உங்களுடைய பார்வை என்ன? இந்த மூன்று வேட்பாளர்களில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு, யார் வெற்றி பெறுவதற்கு சான்சஸ் இருக்குது? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி யாருக்கெல்லாம் அண்ணாமலைக்காக கோயம்புத்தூரில் போய் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அந்த கூகுள் ஃபார்மேட் எல்லாத்தையும் அந்த லிங்க் எல்லாத்தையும் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.